நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நன்னந்தானே நானே நன்னா.
ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா அதன்னாம் தானே நன்னே நன்னா.
அல்ல ராந்தைய மணப்பாறை மாடு கட்டி மாயபுரம் ஏறு போட்டி வய காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடு ஓடு செல்ல கண்ணு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா அதன்னாம் தானே நன்னே நன்னா.
அல்ல ராந்தையா தோறு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வித விதச்சு நாட்டை பறிச்சு நடவு போடு செல்ல கண்ணு, தன்னையே ஏத்தம் பிடிச்சு பாய்ச்சி போடு செல்ல கண்ணு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நந்தானே நன்னே நன்னா.
அப்படியே ராந்தையா கருத நல்லா வேலைய வச்சு மதுரை ஜில்லா ஆள் பிடிச்சி அரிசி போடு கணத்து மேட்டுல செல்ல கண்ணு, நல்லா கலந்து தோத்தி பொடிச்சு போடு செல்ல கண்ணு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நந்தானே நன்னே நன்னா.
அப்படியே ராந்தைய பொள்ளாச்சி சந்தையில பொதிய ஏத்தி வண்டியில விருதுநகர் வாரிக்கு செல்ல கண்ணு, நீயும் பெத்து போட்டு பணத்தை வாங்கு செல்ல கண்ணு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நந்தானே நன்னே நன்னா.
ஏ ராமையா சேர்ந்த வளர்த்த கீணமா செலவு பண்ண பத்திரமா அம்மா கையில கொடுத்து போடு செல்ல கண்ணு, அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நந்தானே நன்னே நன்னா.
ஆறு ராமையா மணப்பாறை மாடு கட்டி மாம முளைக்கு தாலி கட்டி மாட்டு வண்டியில் ஏறி வந்தாங்க அன்னைக்கு, நல்ல மாட்டு வண்டியில் ஏறி வந்தாங்க அன்னைக்கு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நந்தானே நன்னே நன்னா.
ஏ ராமையா கல்யாணத்தை முடிச்சு போட்டு மாமனாரு வாங்கி கொடுத்த காரேறி வாராங்கோ இன்னைக்கு, பிளசர் காரேறி வாராங்கோ இன்னைக்கு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா நந்தானே நன்னே நன்னா.
அல்ல ராமையா அஞ்சு வடி சோளங்குத்தி ஆடு மாடு மேய்ச்சி கட்டி அடுப்பு வேலை கவனிச்சாங்கோ அன்னைக்கு, நல்ல அடுப்பு வேலை கவனிச்சாங்கோ அன்னைக்கு.
ஏ ராந்தைய நன்னே நன்னே நானே நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
அல்ல தாந்தைய அரை பொடி அரிசி போட்டு அலங்காம பொங்கி போட்டு ஆம்பளைய அடக்குறாங்க இன்னைக்கு.
ஏ
நல்ல ஆம்பளைய அடக்குறாங்க இன்னைக்கு.
ராந்தைய நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
அதே தாந்தையா நாலு மூணு வயலுக்குள்ள நாத்து நிடம் குட்ட புனை குட்ட புல நத்த நாத்து கண்மணி இங்கே கொடுக்கு சம்பானே கண்மணி.
ஏ ராந்தைய நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
தாந்தையா வெள்ளி பூடி அருவா விடல புள்ள கையருவா சொல்லி அடிச்சருவா கண்மணி இங்கே சொல்ட்டு தடி நல பக்கம் கண்மணி.
ஏ ராந்தைய நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
அல்ல தாந்தையா வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி வீட்டையிலே செங்கலம் வேஷம் கொண்டு கண்மணி அண்ணே செந்தூக்க தூக்கிடுவேன் கண்மணி.
ஏ ராந்தைய தன்னானே நானே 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 நம் தானே நானே நானே.
ஆறு தாந்தையா செங்கலம் வேஷம் கொண்டு செந்தூக்க தூக்க வந்த பூமியில மண் பறிச்சு மச்சானே நானும் புல்லாக மாறிடுவேன் மச்சானே.
ஏ ராந்தைய நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
ஆறு தாந்தைய பூமியிலே மண் பறிச்சு புல்லாக மாறினாலும் கரமசு வேஷம் கொண்டு கண்மணி உன்னை கடிச்சு நானும் சாப்பிடுவேன் கண்மணி.
ஏ ராந்தைய நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
ஆறு தாந்தைய காராம்பசு வேஷம் கொண்டு கடிச்சு நீங்க சாப்பிடாலும் ஊக்குருவி வேஷம் கொண்டு மச்சானே நானும் பறந்து நானும் போயிடுவேன் மச்சானே.
ஏ ராந்தைய நன்னே நானே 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 நம் தானே நானே நானே.
அல்ல தாந்தை தகுதிகிடோம் திகுதிகிடோம் தாதா தைய தையத்தோம்.